ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நவம்பர் 1ஆம் தேதி 10வது மாதம் 2025 1/1 மேஜிக் டே நமக்கு கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த 111 மேஜிக் டே வந்து நிறைய நம்ம வீடியோ ஓரியன்டாக போட்டிருக்கோம். பட் இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு ரூல் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது நீங்கள் தெரிஞ்சிருக்காத ஒரு விஷயமா இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இதை சொல்லியிருக்க மாட்டீங்க, ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இது வந்து புதுசாக இருக்கும். பட் வேறு லெவலில் ஒரு பவர் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்க இது. ரூலே இல்லாமல் நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். ஜஸ்ட் இது நம்ம சொன்னாலே வந்து நம்ம கேட்குற விஷயங்கள் பல வகையிலையும் அது பழிக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குங்க. அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். ஸோ வரப்போகிற நவம்பர் மாதத்தில் வர பஞ்சமி எப்போ வருதுன்னா 9th அன்னைக்கு வருது. நமக்கு பேர்கள் கொடுக்கறதுக்கு கடைசி நாள் வந்து 8ஆம் தேதியோட முடியுதுங்க. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் வந்து தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு, நாங்கள் புதுசாக பார்க்குறோம், எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நாங்களும் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னென்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, என்ன கோத்திரம், இதெல்லாம் கோத்திரம் தெரிஞ்சால் போடுங்க, தெரியலனா விட்டுருங்க. பட் கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்பணுங்க. இதுதான் இதுக்கு நீங்கள் பேர் கொடுக்குறதுக்கான ப்ரொசீஜர். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நவமூலிகை யாகத்தில் பேர்கள் கொடுக்கறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் 5 இயர்ஸாக பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பாருங்கள், பஞ்சமி டைமில் போட்ட வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். பல பேரோட அனுபவங்கள் இதில் இருக்குது. ஏகப்பட்ட பேர் வருஷ கணக்கில் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. பஞ்சமினாலே அது ஒரே டைமில் ரிசல்ட் கொடுத்துட்றாங்க. மேக்ஸிமம் நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரி கேட்டவங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரே பஞ்சமிலே நிறைய பேத்துக்கு ரிசல்ட் கிடச்சிரும். நிறைய பேர் இது பண்ணி அவங்க மூலமாக அனுபவப்பட்டவங்களாம் பல பேர் உள்ளே வந்து நிறைய நிறைய விஷயங்கள் இது நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற விஷயம் இந்த 111 மேஜிக் டேல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுன்னு சொல்லிட்டேன். எப்படி இதை பண்ணணும், என்ன அந்த வார்த்தை அப்படிங்கிறது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்துட்டு நம்ம சஷ்டி விரதம் அப்போ அந்த டைம் அப்போது நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க ஒரு கோவிலில் வந்துட்டு வராகி அம்மனுக்கு முருகர் வேஷம் போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் இது நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. சஷ்டி விரதம் டைமில் வராகிக்கு முருகர் வேஷம் போட்டிருக்கிறது பார்க்கவே ஒரு க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த பிக்சர் எடுத்து வச்சுருந்தேன். இந்த பிக்சரில் வந்துட்டு VarahiAmman முருகர் வேஷத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்காங்க, பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். பார்க்கும்போது ஒரு சின்ன குழந்த மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கே. எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுபோல் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இந்த வார்த்தை ஃபஸ்ட்டு எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பயன்படுத்த போகிற இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய கர்மாக்கள், நிறைய பாவங்கள்னால தான் நம்ம கேட்குற விஷயம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் டிலே ஆகுது. அந்த பாவங்களை, நம்மளோட கர்மாக்களை அதெல்லாம் ஃபஸ்ட்டு இதை அழிக்குமா. அதெல்லாம் அழித்து ஒரு மங்களகரமான ஒரு வெற்றியை நமக்கு கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்குமா இந்த வார்த்தை. அதுக்காக தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த வார்த்தையை இன்றைக்கி மேஜிக் டே அப்படிங்கிறனால கண்டிப்பாக இன்றைக்கி பயன்படுத்துங்க. ஏன் இன்றைக்கி மேஜிக் டே அப்படிங்கிறதுனால நம்ம ஏன்னா நிறைய விஷயங்களை அந்த முக்கியமான நாட்களை நம்ம கேட்கும்போது பிரபஞ்சமே நமக்கு உதவி செய்யும். அதுவும் இந்த மேஜிக் டே எல்லாம் வரும்போது கண்ணை மூடிட்டு நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் முயற்சி பண்ணுங்கள், நமக்கு எப்படியாவது அதை நடத்தி காமிச்சிடும். இந்த பிரபஞ்சம் வந்து அவ்வளோ ஆற்றலோடு வந்து அந்த டைமில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இன்றைக்கி இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இந்த வார்த்தையை நீங்கள் வெறுமனே சாதாரணமாக இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும். அதுவே நமக்கு பல வகையில் நம்ம எதை நினச்சி சொல்கிறோமோ அந்த விஷயத்தை நடக்க வைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வார்த்தைகள் கூடவே, அதாவது இந்த சொல்ல போகிற நம்ம வார்த்தை கூடவே ஏதாவது மந்திரம் சேர்த்து கூட நீங்கள் சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வஜ்ரகோஷம் நான் அடிக்கடி பயன்படுத்துவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வார்த்தையோடு சேர்த்து வஜ்ரகோஷத்தையும் நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, இப்போ உங்களுக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு காமிச்சிருக்கேன், ஈசோ பஞ்ச நமோகரோ. சரிங்களா? இந்த வார்த்தையை சொன்னாலே, வெறும் இந்த வார்த்தையை சொன்னாலே போதும். ஈசோ பஞ்ச நமோகரோ அப்படின்றாலே நம்ம எந்த விஷயம் நடக்குதோ அது நடத்தி காமிச்சிரும். அதை நடக்க வைக்கிறதுக்கான ஒரு பவரை கொடுக்கும் இந்த வார்த்தை. அதனால் இதை சும்மா நீங்கள் கணக்கெல்லாம் கிடையாது, இத்தனை வாட்டி சொல்லணும் அத்தனை வாட்டி சொல்லணும், சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சொல்லலாம், 1 மணி நேரம் சொல்லலாம், 2 மணி நேரம் இப்படி நீங்கள் சொல்லலாம். இதை மட்டுமே நீங்கள் சொன்னாலே போதுமானது தான். இல்லை நீங்கள் மந்திரங்கள் கூட இந்த வார்த்தைகளோட சேரும்போது பவர் கொடுக்கும். ஏன்னா இதை சொல்லிட்டு நம்ம எதை செஞ்சாலும் அது பவர் காமிக்கும், அது அப்படியே பவர்ஃபுல்லாக வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வார்த்தையோட சேர்த்து நீங்கள் வஜ்ரகோஷம் ஆட் பண்ணி சொல்கிறீங்கன்னா சொல்லலாம், சரவண பவ சொல்கிறீங்கன்னா சொல்லலாம், இல்லை வேறு ஏதாவது மந்திரங்கள் இருக்குன்னா அந்த மந்திரத்தை இந்த வார்த்தையை சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்படி நம்ம சொல்லும் போது அது டக்குன்னு நடக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணி நடக்கலை அப்படிங்கிறது கூட உடனே நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கி நாளுக்கு வந்துட்டு நீங்கள் எப்பெல்லாம் இந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா இன்றைக்கி நாள் முழுக்கவே பண்ணலாம். பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் இன்றைக்கி நாள் முழுக்கவே இருக்குது. பர்டிகுலராக அந்த 1 1 மதியம் 1:11க்கு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், 1 மணிக்கு பண்ணலாம், இல்லை விடிய காலத்தில் இன்றைக்கி நைட் 1 மணிக்கு கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நாள் முழுக்க இதோட பவர் இருக்கனால கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள். நிறைய முறைகள் நமக்கே தெரியாமல் இருக்குங்க. இந்த சில வார்த்தைகளுக்கெல்லாம் பவர் இருக்கெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது சாதாரணமாக இதுதானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் செஞ்சு பார்க்கும்போது சடனாக சில விஷயங்கள் நடந்து காமிச்சிரும் நமக்கு. அதெல்லாம் நமக்கு கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். எப்படிடா இது நடந்துச்சு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நமக்கு யோசிக்க வைக்குங்க. அதில் ஒன்று தான் இந்த வார்த்தையும். இதை வந்து கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய வார்த்தைகள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இந்த மாதிரி கட்டுப்பாடுகளே இல்லாமல், ரூலெல்லாம் இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னா அதை டக்குன்னு ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏதாவது நடக்கும்னா டக்குன்னு அந்த வார்த்தையை சொல்கிற மாதிரி இதை பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாகவே இந்த வார்த்தையை சொல்லலாம். இன்றைக்கி மட்டும் இல்லை, மற்ற நாட்களில் சாதாரணமாகவே நீங்கள் சொல்லிட்டு பண்ணும்போது எதுவாக இருந்தாலும் அது நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு போய் சேரக்குள்ளே, நீங்கள் ஆஃபீஸுக்கு போய் சேர்ந்து முடிக்கிறக்குள்ளேயே நீங்கள் எதை நினச்சிட்டு போகிறீங்களோ அது நடத்தி காமிச்சிடும். ஒரு மணி நேரத்தில் பவர் காமிக்கக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது. ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கனால இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்கிறது. கோவிலில் போய் செய்யறதுனாலும் செய்யலாம். சின்ன குழந்தைங்க கூட இதை பயன்படுத்தலாம். படிக்கிற குழந்தைங்க ஏதாவது ஞாபகம் மறதி இருக்குது, எனக்கு படிக்கிறது மறக்காமல் இருக்கணும், நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும், ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக வேண்டி போகிறேன், ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், அது எனக்கு பாசிட்டிவாக வரணும், இப்படி எதை நினச்சாலும் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இதை சொல்லிட்டு போனாலே உங்களுக்கு அதோட பவர் வேலை செய்யும். ஒரு நிமிஷங்கிறது ரொம்ப ஈஸியாக எல்லாரும் சொல்லலாம். ஒரு நிமிஷத்தில் ஆரம்பித்து ஒரு மணி நேரம் கூட நீங்கள் சொல்லலாங்க. அன்னைக்கு நாள் முழுக்க கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இது இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு கிட்டத்தட்ட எப்படின்னா, அந்த வஜ்ரகோஷம் சொல்லிட்டு நம்ம எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே அது சக்ஸஸ். இது நம்ம அனுபவபூர்வமாக நம்ம உணர்ந்திருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் வஜ்ரகோஷம் எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்னு. சேம் அதே மாதிரி தான் இது வந்து நம்ம கடவுள் ஓரியன்டாக நம்ம சொல்கிறோம். இது பிரபஞ்சம் ஓரியன்டான ஒரு விஷயம், ஒரு பவர் மாதிரி, ஒரு வார்த்தை மாதிரி. அதே மாதிரி தான் ரெண்டும் ஒன்று தான். ஸோ இந்த வார்த்தைக்கு வந்து சேம் அதே மாதிரி இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் எந்த விஷயத்தை முயற்சி செஞ்சாலும் எதை மனசில் நினச்சாலும் அது நல்லதாகவே போய் முடியும். அதோடு என்னென்னா நம்மளோட கர்மாக்களை அழிச்சு, நம்ம கர்மா தான் அதுக்கு தடையாக இருக்குது, நம்மளோட பாவங்கள் தான் அதுக்கு தடையாக இருக்குன்னா அதை கிளியர் பண்ணி நமக்கு வெற்றியை கொடுக்குமா, தடையில்லாமல் அது நமக்கு செஞ்சு கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு விசேஷம் இருக்க போய் இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இதில் இன்னொரு ட்ரிக் என்னென்னா, பர்டிகுலராக ஏஞ்சல் டைமிங் வரும் இல்லையா, நீங்கள் டைம் பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 1:11க்கு அந்த டைமிங் பண்ணுறது, 2:02க்கு பண்ணுறது, அந்த மாதிரி 3:03க்கு பண்ணுறது, இந்த மாதிரி அந்த டைமிங் வைஸ் கூட நீங்கள் கரெக்டாக அந்த ஏஞ்சல் டைம் வர டைம் கூட ஒரு நிமிஷம் சொல்லலாம். இப்படி அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது கூட ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏஞ்சல் நேரத்தில் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது அது அந்த பிரபஞ்சம் நமக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஸோ எப்படியெல்லாம் பண்ணலாங்கிறது ஸ்ட்ரிக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது எப்படி தோணுதோ அப்படி இதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.